ஹாய் கைஸ், நான் sing logu. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டோல்கேட்டில் வந்து வண்டி டியூட்டி மாற்றிட்டு வந்துட்டோம். என்ன லோடு ஏற்றிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி ஓட்டை தான். மதுரையிலேருந்து திருமங்கலத்துலேருந்து ஏற்றிட்டு வந்து கொடுத்தாங்க. பஞ்சாப் லுதியானா தான் நம்ம போய் இறக்கணும். நம்ம ஏற்றிட்டு வந்து கொடுத்த டிரைவர் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி வண்டி வந்தாலும் ஒன்று இருக்குது, அந்த வண்டியில் கிளம்பி போயிட்டாங்க. நம்மளோட டியூட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் குமரேசன் தான் நம்மளோட இப்போ டியூட்டி. அதேமாரி பார்த்தீங்கன்னா இது வந்து BX3 model, 2015 model வண்டி. இதோட பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்குதுன்றத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதேமாதிரி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். சேலம் டோல்கேட்லேருந்து நைட்டு 11 o'clock வண்டி எடுத்து காலையில் 7 o'clock Karnataka சிப்லாப்பூருக்கு வந்துட்டோம் டீசல் அடிக்கிறது. இங்கே டீசலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 86 ரூபா 94 பைசாவாக அங்கே ஒரு லிட்டரோட ரேட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா 346 லிட்டர் டீசல் அடித்தோம், ஃபுல் பண்ணி வந்துட்டோம் டேங்க்கு. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ பிடிச்சிட்டாங்க. 5000 ரூபா கேட்டாங்க. ஹைட் ஏற்றிட்டு எல்லாம் கேஸ் போட்டுருவோம், 5000 ரூபா கொடுங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 2000 பிடினா. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வர வழியில் ஒரே மழை. கறி எடுத்தோம், மட்டன் எடுத்து வண்டியில் குழம்பு வச்சு கொதிக்க வச்சு சாப்பிட்டு திருப்பி அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம நேராக கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தோம். காமாரெட்டியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ இருந்துச்சு. அங்கே 300 ரூவா தான் ரெகுலராக வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா 500 ரூவாயும் வாங்கிட்டு விட்டாங்க அங்கேயே நம்மக்கிட்ட. அப்புறம் வேறு வழியில் என்ன பண்ணுறது, நல்லா வாங்கி சம்பாரிச்சு நாராயண வர மாரி தான் கணக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்துட்டோம். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் டிராஃபிக் தான் அந்த பார்டரில். இங்கே பார்த்தீங்கன்னா முன்ன வந்து கேஷ் கையில் கொடுத்தாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேக்கு போட்டாங்க. முன்ன இதில் வந்து ஃபாஸ்டேக் இல்லாத போது கையில் நம்ம காசு கொடுத்தோமா போதும், அந்த காசையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா சில்லறை தரமாக விட்டுருவானுங்க. கேட்டால் சில்லறை இல்லை, சில்லறை இருந்தால் கொடுங்கன்றுவானுங்க. அப்படியே ஆளுங்களாம் இருந்தாங்க. இப்போ ஒரு அடி அதுக்கும் ஃபாஸ்டேக் போட்டாங்க. இந்த சீட்டை வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஆடியோட்ட கொடுக்கணும். அந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஏற்றிட்டு போனால் 500, இது கம்மாய் ஆடியோ மகாராஷ்டிராவில். அப்படி ஹைட் ஏற்றிட்டு போனால் 700 சீலை வச்சு கொடுத்து இந்த சீலை கொண்டு வந்து வெளியே 2 பேரும் ஒரு பேரிகேட் அடிச்சுட்டு போயிடுங்க. அவன்கிட்ட காட்ட தான் வண்டியை ரிலீஸ் பண்ணிடுவானுங்க. என்ன பொழப்பு, ஒரு வீப்பை போட்டு போக வேண்டியது தான்.
மகாராஷ்டிரா அடுத்த பார்டர் இது வந்து மன்சாரு, மத்திய பிரதேச ஒட்டின மாதிரி இருக்கிற பார்டரு. இங்கே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கேஸு போட்டது தான் இருப்பாங்க மந்த்லி ஒன்று. நாம் பார்த்தீங்கன்னா டேட்டு 1 அன்றைக்கி 1ஆந்தேதி 7ஆம் மாதம் அது நாம் போகிறது. பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டு 1 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டு ரிட்டன் வரும்போதும் சரி போகும்போதும் சரி அந்த கேஸ் போட்ட பேப்பரை ஸ்லிப் காட்டினா விட்ருவாங்களாம். ஆனால் ஓடுறதே வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆகிறதே 2 ட்ரிப்பு தான் போகும். ஆனால் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 700 700 வாங்கிக்குவாங்க. இங்கே கணக்கு போட்டு பார்த்தோம்னா அதில் ஒரு 600 நமக்கு மிச்சமாகுது. என்ன பண்ணுறது, எல்லா இடத்துலையுமே. என்ன இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எம்பியில் வந்து மத்திய பிரதேசத்தில் ஆடியோலாம் எடுத்துட்டாங்களாம். அதை தான் நம்ம போய் இப்போ பார்க்குறதுக்கு கிளம்பி போயிட்டுருக்குறோம். இருக்கிறாங்களா இல்லையான்ட்டு. எம்பி கவாசா ஆர்டிஓ பார்ட்ரு இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக எம்பிக்குள்ளே ஒரு வண்டி உள்ளே போயிட்டு வெளியே வரணுன்னா பார்த்தீங்கன்னா 12 கிலோ ஹைட் இல்லாமல் வரணும்னு பார்த்தீங்கன்னா 5800 சில்லற வருது. ஒரு சாதாரணமாக ஒரு 12 கிலோ வண்டி டெல்லி போயிட்டு வரணும்னா எம்பிக்குள்ளே போயிட்டு வரணுன்னா 5830 சில்லற வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க திருடி ஏமாற்றி பிடுங்குற காசு தான், நியாயமாக சம்பாதிக்கிற காசு இல்லை. இங்கேயே பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா பார்டரில் 180 ரூபா காசு கட்டி போகிற மாதிரி இருக்கும். அதை விட்டு அந்தாண்டா போனீங்கன்னா ஒரு டோல்கேட் உடனே அடுத்தது. மத்திய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் போர்டு பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் எதுவும் பைபாஸில் வந்து ஆக்சிடெண்ட்டில் சிக்கிக்கூடாதுன்றதுக்கோசரம் இந்த போர்டு வச்சுருக்காங்க. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துலேயே பெரிய ஒரு ஹீல்ஸு ஃபாரஸ்ட்டு ஹைவேனா அது இந்த ஹைவே தான். அதேமாரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு ராஜஸ்தான் வண்டிக்காரன் நம்மக்கிட்ட என்ன கேட்குறாருன்னு தெரியல, பார்ப்போம். அவர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஆடியோ வந்து எடுத்துட்டாங்களா இல்லையான்னு கேட்டார். ஆனால் எடுத்துட்டுன்னு தான் சொன்னாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது எத்தனை நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வைப்பாங்கன்னு தெரியல. ஆனால் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்களா பரவாயில்ல. ஏன்னா ரொம்ப பணத்தை பிடுங்கி பிடுங்கி வண்டிக்காரருக்கெல்லாம் டார்ச்சர் பண்ணி பிடுங்குவாங்க. பர்மிட்டு முடிஞ்சு போச்சு, இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு, இது ஏதோ ஒன்று சாக்கு சொல்லி வண்டியில் அது இல்லை இது இல்லைன்னு பணத்தை பிடுங்குனாங்க. ஆனால் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு சந்தோஷம், ஆடியோ எடுத்ததுனால ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே ஃபுல் ஆடியோவும் பணம் வாங்காமல் ரூல்ஸ் படி இருந்தாங்களா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் வந்து ஓட்டுநரோடைய வேண்டுகோளாக இருக்குது இன்றைக்கி சூழ்நிலைக்கு. ஜான்சி ஆர்டிஓ ஆஃபீஸு வழக்கம் போல் இங்கே தான் தண்ணி பிடிப்போம். என்ன கொஞ்சம் நம்ம தண்ணி பிடிக்கிற இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மோசமாக தான் இருக்கும். ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் தண்ணி தான், நல்ல தண்ணி தான் பிடிச்சிட்டு போகிறோம். ஆனால் ஆர்டிஓ ஆஃபீஸ் இங்கேயே எடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 820 ரூபா வாங்குவாங்க நம்ம வண்டிக்கு 12 கிலோக்கு. ஹைட் ஏற்றிட்டு வந்து 1500. ஆனால் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சந்தோஷம். தண்ணி அதேமாரி வண்டியில் வாங்கி வச்சுக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ஹரியானா போலீஸு மாமூல் கேட்குறாங்க நம்மக்கிட்ட, 2000 ரூபா கேட்குறாங்க. கொடுத்தா தான் வண்டியை விடுவோம், இல்லைன்னா கேஸை போட்டுருவோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு வித்தவுட் லைசன்ஸுன்னு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, ஏன்னா நம்ம மாமூல் கொடுக்காதனால வித்தவுட் லைசன்ஸு போடுறாரு தலைவர். என்ன போய் பண்ணுவோம், அந்த அளவுக்கு நம்ம ஊரில் சட்டம் கெட்டு கிடக்குது. பஞ்சாபில் புல்லை பூந்ததுலேருந்து மழையாக தான். இதில் என்ன ஒன்றுனா, அந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்கும் போது எதனா ஒரு குழி இருந்துச்சுன்னா அதில் டக்குன்னு வீல் இறங்குச்சுன்னா நம்மள மெயின்லி இப்போ பட்டை எதனா ஒன்று கட்டாகி போச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகி போயிடும். அதுலேருந்து டென்ஷன் மேலே டென்ஷன். காலையில் வந்தால் ஒரு 2 தவளை பாலம் கட்டியிருந்தாங்க. நம்ம வண்டி அதில் கரெக்டாக அந்த பாலத்துக்கு அடியில் பூந்து போகாது, அதில் வேறு டென்ஷன், ஏகப்பட்ட டென்ஷன், தலைவலிக்கு அப்புறம் ஒரு வழியாக கம்பெனிக்கு 2 கிலோமீட்டர் தான் இருக்குதுன்ட்டு அப்படின்ட்டு காலையில் 6 மணிக்கெல்லாம் கம்பெனிக்கு வந்தாச்சு. கம்பெனிக்கு வந்துட்டு சமைக்கலான்னு ஸ்டவ் பற்ற வைக்கலான்னு பற்ற வச்சா ஸ்டவ்வில் பார்த்தீங்களா சீமான் இல்லை. சீமான் வாங்கலான்ட்டு கிளம்பி ஆயில் கடைக்கு போயிட்டுருக்கேன். இங்கே எங்கே ஆயில் கிடக்குதுன்னு நம்ம தொலையை கண்டுபிடிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. போக வேண்டியது தான், எதனா ஒரு பக்கம் போய் தொலையை கண்டுபிடிக்க வேண்டியது தான். ஒரு பைபாஸ் ரோட்டுக்கு போனால் ஒரு 2 கிலோமீட்டர் போகணுமா, யாருன்னா லிஃப்ட்டு கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம். லிஃப்ட்டு கிடச்சிச்சின்னா நம்ம லிஃப்ட்டு ஏறி போக வேண்டியது தான். காய்ஸ், ஒரு வழியாக லிஃப்ட்டு கேட்டாச்சு, நம்ம ஏறி போயிட்டுருக்கிறோம் பைக்கில். 1 கிலோமீட்டரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோ தூரன்ட்டு தெரியல கரெக்டாக, நமக்கு போய் பார்ப்போம். 2-3 இடத்துல விசாரித்து பார்த்தாங்க, சீமன் எங்கேயும் கிடைக்காதுன்ட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பிளான் பார்த்தீங்களா டீசல் தான். டீசலை ஒரு 2 லிட்ரு வாங்கிட்டு போய் சமையல் செய்ய வேண்டியது தான். அப்புறம் என்ன பண்ணுறது, பங்குக்கு போய் டீசலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 96 ரூபா 54 பைசாவும். ஒரு 2 லிட்ரு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மார்னிங் 7 மணி ஆகிறதுனால எதுவும் கடைங்க வந்து அதிகமாக எதுவும் திறக்கலை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் கடையை தொலை கண்டுபிடிக்கணும். நானும் ஒரு அரை கிலோமீட்டருக்கு பக்கமாக நடந்து தொலைகிட்டே வந்தேன். கடைசியாக ஒரு கடைக்கு வந்து, ஒரு மளிகை கடைக்கு இதில் தான் வந்து ஜெராக்ஸ் மிஷின் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இங்கேயும் என்ன ஒன்றுனா பேப்பர் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் ஜெராக்ஸ் அடித்து கொடுப்பாராம். வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம சென்ட் பண்ணால் வந்து எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்டார். என்ன பண்ணுறது, காலையில் பசிக்குதுனால 10 ரூபா பண்ண வாங்கிட்டேன். இவர் தான் இந்த ஷாப்போட ஓனரு. பஞ்சாபில் என்னென்னு கேட்டால் பஞ்சாபே ஃபேமஸாம். மார்னிங் 8 மணிக்கு கிளைமேட்டு இப்படி தான் இருக்குது. மழை வர மாரி இருக்குது. எங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோதுமை தான் நாற்று நட்டுருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்களா துளிர்பேட்டையாம். என்னது தண்ணி 2 டம்ளர் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். ஆர்கேசி கூட இறங்கிட்டு கிளம்பி போயிடுச்சு. என்ன பண்ணான்னு தெரியல. சாப்பாடு தான் ரெடி ஆகிட்டு இருக்குது.
கைஸ், நைட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. முட்டை, பச்சை பயிறு குழம்பு, ரசம். சாப்பிட்டு காலையில் வேறு என்ன குழம்பு வைக்கலாம். லோடு இறக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் வந்து ஒரு குளியல் போட்டுடலான்ட்டு மேலே வந்து குளித்தேன். பட் இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. பட் கொஞ்சம் அனுசரித்து தான் குளிச்சாகணும். ஏன்னா நம்ம குளிக்காமல் இருக்க முடியாது. எல்லா இடத்துலையும் நமக்கு எதுவுமே கரெக்டாக அமையாது. என்ன ஒன்று இங்கே பார்த்தீங்கன்னா எச்சி கூட துப்பக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் பாத்ரூம் போய் பார்த்தோன்னே எனக்கே ஒரு இதாக இருந்துச்சு. பட் நம்ம கொஞ்சம் அனுசரித்து தான் போய் ஆகணும். என்ன ஒன்று, மன லோடு இறக்க மாட்டேன்ட்டாங்க. என்ன பண்ணுறது? காலையில் 6 மணிக்கு எடுத்துட்டு. ஆ, வார. வரட்டும், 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 இடம் இருக்குது, வரட்டும், வரட்டும்ண்ணா. ஹோல்டன். நான் இப்படி இப்போ மேலே சுத்துமா? ஏமா போட்டுமா, போட்டுமா. முன்னாடி வந்துட்டு ரிவேர்ஸ்லேயே வந்துட்டு திருப்பி ஃப்ரண்ட்ல ஏறி ரிவேர்ஸ்லேயே கட் ஆகிக்கா. திருப்பி ரிவேர்ஸ் இப்படி போயிட்டு இப்படி மேலே ஏறதுல குழியாஞ்சுன்னா அதான் ஏறது டயர் சுத்தம். பின்னாடி பேக்கில் போயிட்டு ஃப்ரண்ட்லேயே போயிட்டு இப்படி பேக்கில் வந்து திருப்பி ஃப்ரண்ட்டில் போய் அப்படியே திருப்பிக்க. வரட்டும், வரட்டும். வரட்டும், வரட்டும்ண்ணா. போலாமா, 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 வா லெஃப்ட் போலாம்.
பாய விட்டாச்சு. சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 மூட்டை வரைக்கும் சாம்பிள், 10 மூட்டை வரைக்கும் சாம்பிள், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியும் நைட்டு 10 மணி பண்ணிடுவாங்களாட்டங்குது இறக்குறதுக்கு. காய்ஸ், லோடை இறக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இறக்கி அந்த இடத்துல உள்ளே போடுறாங்க. அந்த இடத்துல அரைச்சி பருத்தி கொட்டையை இந்த பக்கம் உள்ளே வந்து பார்த்தீங்களா, எண்ணெய் ஆயில் வந்து இதில் வருது பைப்பில். அது அப்படியே அந்த டேங்கர் லாரிக்கு போகுது. அப்புறம் பருத்தியோட வேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்தாண்ட மூட்டையில் போய் பாட்டுக்கு தீவனமாக போகுது. ஃபுல்லாக கம்பெனியோட வியூ பாயிண்ட்டு இது எல்லாமே இறக்கிட்டு இருக்கிறாங்க.